திமுக தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதல்படி சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சி குழும ஆணைய தலைவருமான பி.கே. சேகர்பாபு அவர்களின் ஆலோசனைப்படி சென்னையில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் பொதுமக்களுக்கு உடல் வெப்பத்தை தணிக்கும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் தெற்கு பகுதி 58வது வட்டம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா பெரியமேடு கால்நடை மருத்துவமனை எதிரே வட்ட செயலாளர் விஜயகுமார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் சுதாகர், மாமன்ற உறுப்பினர் ராஜேஸ்வரி ஸ்ரீதர் ஆகியோர் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரி, இளநீர், கிரிணி பழம் உள்ளிட்ட உடலுக்கு குளிர்ச்சி தரும் பொருட்களை வழங்கினார்கள். இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் KSM நாதன், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, பகுதி கழக நிர்வாகிகள் ரசூல், TV Velu, Malarmaran, Annapoorani, Jagadeesan, மாவட்ட பிரதிநிதிகள் நித்யராஜ், களரிமுத்து, தன இளங்கோ, வட்டக்கழக நிர்வாகிகள் ராமச்சந்திரன், நசீமா பேகம், பாபுசேகர், மாறன், அறிவுநிதி, SP முத்து, முரளிகுமார், ரெய்மான், மாவட்ட அணிகளின் துணை அமைப்பாளர்கள் முத்து, கார்த்திகேயன், பகுதி மகளிர் அணிகளின் துணை அமைப்பாளர்கள் ராணி, ரோசி, வசந்தி, தீபா, பூங்கொடி, ஏஜிலி, வட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் முரளி, சூர்யா மற்றும் கழக செயல் வீரர்கள் மற்றும் நண்பர்கள் கலந்து கொண்டனர்.